Hi hello welcome to Puthukkalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிகாரம் 9 விருந்தோம்பல்ல இருந்து குறள் எண் 89 பார்க்கலாங்க. குறள் என்ன அப்படின்னா, உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடவை மடவார்கண் உண்டு. இதனோட அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? உடைமையுள் அப்படின்னா வந்து செல்வத்தினுள், இன்மை அப்படிங்கிறது வந்து இல்லாமை, விருந்தோம்பல் அப்படின்னா வந்து விருந்தினரை ஓம்புதல், இல்லைன்னா வந்து விருந்தினரை பேணுதல் அப்படின்னு சொல்ல அர்த்தம். ஓம்பா அப்படின்னா வந்து அவர்களை புறக்கணிப்பது, மடமை மடவார்கண் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மடமை அப்படின்னா வந்து அறியாமை, மடவார்கண் அப்படின்னா வந்து அறிவில்லாதவர்களிடம், உண்டு அப்படின்னா உள்ளது. இதனுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, செல்வ நிலையில் உள்ள வறுமை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம் வீட்டிற்கு வந்த விருந்தினரை பாதுகாக்காமல் உதவி செய்யாமல் இருப்பதுதான். அது வந்து யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா, அறிவில்லாதவர்களிடம் வந்து உள்ள ஒரு குணமாகும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து இந்த குறள்ல சொல்லியிருக்காருங்க. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்திடலாம். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. நாளைக்கு நம்ம இன்னொரு குறள்ல சந்திக்கலாம். Thank you.